மகராச ரசபிதானந்த இயேசுலவசதானந்த இயேசு நாயகனா சொந்த மேசியானந்தனே. இந்த மாரியுந்தியிலே முந்த வேத பந்தனமாய் வந்த பாத வந்தனமே. ஆதி அந்தமிலானந்த மாரியுந்தியிலே முந்த வேத பந்தனமாய் வந்த பாத வந்தனமே. பரராம நாம சுந்தராம நாம இயேசு நாயகனா சொந்த மேசியானந்தனே. மைந்தர் வீடு முடவுமே, விந்தையோடு பாடவுமே. வீடு கூடவுமே, அந்த வீடு கூடவுமே, விந்தையோடு பாடவுமே. நரவேதமேவின பரராசரசபிதாமைந்த இயேசுலவசதானந்த இயேசுனா.
பாஸ்டர் அல்லேலூயா சாமுவேல் ஐயா அவங்க, பாஸ்டர் சாம்பாராக. ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாமம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலேயும் அவனுடைய பிறப்பை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாநகரிலே கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடும்படியாக அனைத்து திருச்சபைகளும் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை கொண்டாடும்படிக்கு எல்லா விடத்திலேயும் தேவனாகிய விழாவை சிறப்பிக்கும்படியாக வருகை தந்திருக்கிற அத்தனை தலைவர்களையும் அன்போடு கூட வாழ்த்தி நாங்கள் இப்பொழுதாக இவ்வளவு நேரமாக நாம் உட்கார்ந்து அநேக பாடல்கள், நடனங்கள், நாடகங்கள்லாம் கண்டுகளித்தோம். இப்போது இந்த விழாவை சிறப்பிக்கும்படியாய் நம்மத்திலே வருகை தந்திருக்கிற மதிப்பிற்குரிய திருமதி மகாலட்சுமி யுவராஜ், காஞ்சிபுரம் மேயராய் நம்மத்தில் அவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். அவர்களை அழைத்து படுத்துவார்கள். கரங்களை தட்டி நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். மகிமைப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு அன்போடு கூட அருமையான இந்த விழாவை இந்த அளவுக்கு சிறப்பான முறையில் நடத்துவதற்கு காரணமாக இருந்த அருமையான சகோதரர் ஞானதுரை அவர்களுக்கும் நல்ல கரங்களை தட்டி.
இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நம்மளுடைய ஒன்றாவது பகுதி கழக செயலாளர் அண்ணன் திலகர் மற்றும் நிகழ்ச்சி மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர்கள் மற்றும் வருகை புரிந்திருக்கும் அனைத்து பொதுமக்கள் எல்லாருக்கும் வந்து முதல்ல கிறிஸ்துமஸ் மற்றும் நியூ இயர் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். டிசம்பர் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு சந்தோஷமான மாதம். அது இயேசு கிறிஸ்து பிறந்த ஒரு மாதம் அது டிசம்பர் 25ஆம் தேதி. பொதுவாகவே வந்து சீசன் இது வந்து ஒரு like joy of giving அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜாய் ஆஃப் கிவிங் அப்படிங்கிறது நம்ம ஒரு பொருளை ஒருத்தருக்கு கொடுக்கறதை தாண்டி நம்மளுடைய உற்றார் உறவினர்கள், நம்மளுடைய சகோதரர்கள், நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் வந்துட்டு நம்ம அன்பை பகிர்ந்துக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிற ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அதையும் தாண்டி நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு, ஏழை எளியோருக்கு நம்ம வந்துட்டு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பாக பண்ணணும். அதுதான் இந்த கிறிஸ்துமஸோடைய முழு நோக்கமும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் கிறிஸ்துவர்களுக்கு பல நலத்திட்டங்கள், பல சலுகைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லாரும் அனைவரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்து இந்த கிறிஸ்துமஸை வந்து சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை வச்சுக்க நன்றி, வணக்கம்.
கொண்டாட ஏற்பாடு செய்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது பகுதி கழகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த காஞ்சிபுரம் மாநகரத்திலே ஊழியம் செய்கிற ஊழியர்கள் யாவரையும் இந்த விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கூட வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். காலையிலே வந்து எங்கள் மத்தியிலே கிறிஸ்துமஸ் உரையாற்றின மதிப்பிற்குரிய மேயர் அம்மா அவர்களுக்கும் அருமையான ஐயா திலகர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வந்திருக்கிற அருமையான சிறப்பு விருந்தினர்களுக்காக ஒரு பிரார்த்தனை நாம் ஏறெடுப்போம். நம்மத்தில் இருக்கிற அருமையான போதகர் ஜெபிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
கொண்டாடும் நாளிலே இந்த காஞ்சிபுரம் நகரத்திலும் இதை நாங்கள் ஆண்டவரே நினைவுபடுத்தி நாமத்தை மகிமைப்படுத்தவும் அநேகருக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நோக்கி ஜெபிக்கிற இந்த நாளில தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்த எல்லா எம்எல்ஏ எம்பிக்காகவும் விசேஷமாய் எங்களோடு கூட வந்து இந்த விழாவில் பங்கு பெற்ற மேயர் அம்மா அவர்களுக்காகவும் வந்திருக்கிற அத்தனை ஆண்டவர் நீதிமான்கள் தேசத்தை ஆளுகை செய்யும் போது தேசத்தில் அமைதி இருக்கும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
ஆகினால மேடையில் இருக்கின்ற கேக்கை நம்மத்தில் இருக்கிற மதிப்பிற்குரிய திருமதி மகாலட்சுமி யுவராஜ் அம்மா அவர்கள் வந்து இந்த கேக்கை வெட்டுவார்கள். நாம் எல்லாரும் அப்போது சேர்ந்து கரங்களை தட்டி ஆண்டவரின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் தாமே நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நல்ல கரங்களை தட்டி உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷன் மேல் பிரியமும் உண்டாவதாக. மேயர் அம்மை அவர்களுக்கு அடுத்தபடியாக நம்மத்தில் வருகை தந்திருக்கிற 1வது பகுதி கழக செயலாளர் திரு கே திலகர் இருக்கிற அருமையான நம்முடைய அழைப்பை ஏற்று வந்தார்கள். அவர்களுக்கும் இந்த விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆளுகை செய்கிறவர்களுக்கு, அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் செய்யுங்கள். பல முதலமைச்சர்கள் வரை பல எம்பிகள், எம்எல்ஏக்களுக்கு கண்ணீர் சிந்தி செபிக்க தேவன் எனக்கு ஒரு பாக்கியம் கொடுத்திருக்கிறார். சுமார் நமக்கு இருந்து அவங்களுக்கு ஜெபம் அவசியம். எல்லா கரங்களை உயர்த்தி நான் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் அப்படியே சொல்லணும். அப்படியே கண்களை மூடிங்க, கண்களை மூடுங்க. கை வலித்தாலும் கரங்களை நிறுத்துங்க. அவங்களாம் எவ்வளவு இடத்துல பிரயாணம் பண்ணணும், எத்தனை கல்யாண நிகழ்ச்சிக்கு போகணும். அப்படியே கைகளை நீட்டி ஸ்தோத்திரம் மட்டும் சொல்லுங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அவங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க.